தாழ மலரெடுத்து தங்கரளி பூவெடுத்து, தாழ மலரெடுத்து தங்கரளி பூவெடுத்து, தங்கரளி உனக்கு தானம்மா கருப்பாயம்மா, தங்கரளி உனக்கு தானம்மா. தாழ மலரெடுத்து தங்கரளி பூவெடுத்து, தங்கரளி உனக்கு தானம்மா மகமாரியம்மா, தங்கரளி உனக்கு தானம்மா. ஆனை கட்டி நீரரைச்சு அத்தி மல்லி நட்டு நட்டு, ஆனை கட்டி நீரரைச்சு ஆத்து மல்லி நாட்டு நட்டு, ஆத்து மல்லி பூவெடுத்து ஆத்து மல்லி உனக்கு தானம்மா மாரியம்மா, ஆத்து மல்லி உனக்கு தானம்மா. குதிரை கட்டி நீரரைச்சு கொண்டு மல்லி பூவெடுத்து, கொண்டு மல்லி உனக்கு தானம்மா காளியம்மா, கொண்டு மல்லி உனக்கு தானம்மா. கொண்டு மல்லி பூவெடுத்து குண்டு மல்லி உனக்கு தானம்மா காளியம்மா, குண்டு மல்லி உனக்கு தானம்மா. மாடு கட்டி நீரரைச்சு மறிக்கொழுந்து நாத்து நட்டு, மாடு கட்டி நீரரைச்சு மறிக்கொழுந்து நாட்டு நட்டு, மறிக்கொழுந்து உனக்கு தானம்மா மாரியம்மா, மறிக்கொழுந்து உனக்கு தானம்மா. தாயே சிவப்பு நல்ல நூலெடுத்து செவ்வரளி பூவெடுத்து, சிவப்பு நல்ல நூலெடுத்து செவ்வரளி பூவெடுத்து, செவ்வரளி உனக்கு தானம்மா தாயே மாரியம்மா, செவ்வரளி உனக்கு தானம்மா. தாழ மலரெடுத்து தங்கரளி பூவெடுத்து, தங்கரளி உனக்கு தானம்மா தங்க மாரியம்மா, தங்கரளி உனக்கு தானம்மா. சிவப்பு நல்ல நூல், சிவப்பு நல்ல நூலெடுத்து செவ்வரளி பூவெடுத்து, தாயே சிவப்பு நல்ல நூலெடுத்து செவ்வரளி பூவெடுத்து, செவ்வரளி உனக்கு தானம்மா மகமாரியம்மா, செவ்வரளி உனக்கு தானம்மா. மஞ்ச நல்ல நூலெடுத்து மல்லிகை பூ பூவெடுத்து, மஞ்ச நல்ல நூலெடுத்து மல்லிகை பூ பூவெடுத்து, மல்லிகை பூ உனக்கு தானம்மா காளியம்மா, மல்லிகை பூ உனக்கு தானம்மா. தாழ மலரெடுத்து தங்கரளி பூவெடுத்து, தாழ மலரெடுத்து தங்கரளி பூவெடுத்து, தங்கரளி உனக்கு தானம்மா தங்க மாரியம்மா, தங்கரளி உனக்கு தானம்மா.
வெள்ள நல்ல நூலெடுத்து வெள்ளரளி பூவெடுத்து, வெள்ள நல்ல நூலெடுத்து வெள்ள நல்ல பூ நூலெடுத்து வெள்ளரளி பூவெடுத்து, வெள்ளரளி உனக்கு தானம்மா தாய காளியம்மா, வெள்ளரளி உனக்கு தானம்மா. வெள்ள நல்ல நூலெடுத்து வெள்ளரளி பூவெடுத்து, வெள்ளரளி உனக்கு தானம்மா தாய காளியம்மா, வெள்ளரளி உனக்கு தானம்மா. தாழ மலரெடுத்து தங்கரளி பூவெடுத்து, தாழ மலரெடுத்து தங்கரளி பூவெடுத்து, தங்கரளி உனக்கு தானம்மா தாய மாரியம்மா, தங்கரளி உனக்கு தானம்மா.